வணக்க நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb நீங்கள் தேர்வு எழுதியிருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னாடி தயவுசெய்து இது தெரியாதவர்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? தெரிந்தவர்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கிங்க. சரி நண்பர்களே, நமக்கு TRB நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது ஷார்ட்கட்டில் வந்து சில வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனுடைய அப்சர்வேஷன் தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஜிடி ஜென்ரல் டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து BC backward class, BCM backward class Muslim, MBC DNC most backward class denotified community, SC schedule caste, SCA schedule caste Arunthathiyar, ST scheduled tribe, PSTM persons studied in Tamil medium. Tina Tamil medium, நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அது தமிழ் மீடியம்னு அர்த்தம். அடுத்து டபிள்யூ அப்படின்னு சொல்லும்போது உமன். இந்த டிடபிள்யூலாம் பார்த்தோன்னா அவங்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு இருக்குது, சரிங்களா? அதால் தான் அவங்க ஷார்ட்கட்டில் டிடபிள்யூ அப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்து VI visually impaired, HI hearing impaired, CV current vacancy. நண்பர்களே, இது முழுக்க முழுக்க நம்ம அந்த இடஒதுக்கீட்டில் நம்ம இது மாதிரி ஷார்ட்கட்டில் கொடுத்துருப்பாங்க. நாமளும் சில டைம் வந்து கன்ஃபியூஷன் ஆகும், இது என்ன வேர்டு, டீனா என்ன, எஸ்டினா என்ன, பிஎஸ்டிஎம்னா என்ன, அடுத்து விஐனா என்னன்னு சொல்லி நம்ம கன்ஃபியூஸ் ஆகிருப்போம். அதற்காகத்தான் இது முக்கியமாக அந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன். அடுத்து பிவி பேக்லாக் வேக்கன்சி, அதாவது ஒரு இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு அதுக்கு ஆள் இல்லைன்னா அடுத்து வந்து அது என்ன பண்ணுவாங்கன்னா பேக்லாக் வேக்கன்சியில் வந்து போட்டுருவாங்க. மீண்டும் வந்து அது ரிப்பீட்டடாக இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது நமக்கு சேர்த்து கொடுப்பாங்க. GO government order, DA different abled, JPG இதெல்லாம் நமக்கு தெரியும், ஜாயிண்டு ஃபோட்டோகிராஃபி குரூப்பு, சரிங்களா? அதேமாதிரி ஜாயிண்ட்டு ஃபோட்டோகிராஃபி எக்ஸ்பர்ட் குரூப்பு. அடுத்து PNG portable network graphics, அடுத்து கேபி, கிலோபைட். அதாவது அந்த ஃபோட்டோ அப்லோடெலாம் பண்ணும்போது கேபின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனுடைய ஷார்ட்கட் தான் இது. PDF, portable document format. OMR, optical marker reader அப்படின்றது தான் ஓஎம்ஆர். கண்டிப்பாக அந்த ஓஎம்ஆர்ன்றதுக்கு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சாகணும் நண்பர்களே. இதுதான் வந்து TRB தரப்பில் நோட்டிஃபிகேஷன் விடும்போது அவ்வப்போது அதுக்கான ஷார்ட் ஃபார்மில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் நண்பர்களே. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.